சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அமித்ஷாவுடனான சந்திப்பு சொதப்பிய டி.ஆர் பாலு. இந்த பக்கம் உதயநிதி அவர் ஒன்றை சொல்ல, அதற்கு வானதி சீனிவாசன் ஒன்றை பதிலாக சொல்ல, இதற்கு முன்னதாகவே RN ரவி ஒன்றை சொல்ல, மீண்டும் அரசியல் அரங்குல விவாதங்களை உருவாக்கியிருக்கு அயோத்தி. என்ன அப்படி அவங்க பேசிக்கிட்டாங்க? இதன் தொடர்ச்சியாகவே திருவள்ளுவருக்கு காவி உடை தரித்த அந்த அரசியல், இதற்கு பின்னாடியும் சில பல அரசியல் கணக்குகள் இருக்கு. இப்படியாக பல்வேறு தகவல்களும் இருக்க, இதனுடைய முழுமையான பின்னணி அதை திறனாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ராமர் கோயில், அயோத்தி அரசியல், RN Ravi versus Udhayanidhi versus Vanathi முக்கோண மோதல். வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி திங்கட்கிழமை அயோத்தியில ராமர் கோயில் திறக்கப்பட இருக்குங்க. அந்த நாள் நெருங்க நெருங்க அதனுடைய அனல் பார்த்தோம்னா இங்க தமிழ்நாடு வரை தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்குங்க. தொடக்கமாக ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்லி ஒரு விவாதங்களையும் உருவாக்கியிருக்காரு. என்னன்னா, நம்முடைய தேசம் ராமராஜ்யத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு அப்படின்னு பெருமிதத்தோடு அதை பதிவு செஞ்சிருக்காருங்க. வேற யாரும் இல்ல, தமிழ்நாடு ஆளுநரான திரு RN ரவி. சமீபத்துல மயிலாடுதுறை மாவட்டத்துல நம்முடைய கம்பர் அவர்கள் பிறந்த தேர் அழுந்தூர் அங்க வந்துட்டு ஒரு விழா நடக்குதுங்க. அதுலதான் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எங்க திரும்பினாலும் நம்முடைய ராமர் அவர் குறித்த பேச்சு தாங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய அரசியல் அமைப்புகள் ராமருடைய வாழ்வியல் நெறிமுறைகளை அடிப்படையாக வச்சுதான் இயங்கிட்டு இருக்கு. மேலும் நம்முடைய தேசம் ராமராஜ்யத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் அயோத்தியில ராமர் கோயிலும் கட்டப்பட்டு திறக்கப்பட இருக்கு. ஸோ இன்றைய கால இளைஞர்கள் ராமாயணத்துடைய கருவை புரிந்து செயல்பட வேணும் அப்படின்னு RN ரவி பேசி முடிக்க, அதுதான் இன்னொரு பக்கம் ஒரு விவாதத்தையும் உருவாக்கியிருக்குங்க. இன்றைக்கு ஜனவரி 18ஆம் தேதி பத்திரிகையாளர்கள்ட்ட பேசின அமைச்சர் திரு உதயநிதி STALIN, எங்களுக்கு வந்துட்டு ராமர் கோயில் வர்றதுல எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மசூதியை இடிச்சிட்டு அங்க கோயில் கட்டியதால தான் அதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்னு நாங்க சொல்றோம். மேலும் நாங்க எந்த மதத்துக்கும் நம்பிக்கைக்கும் எதிரானவர்கள் கிடையாது அப்படின்னு ஏற்கனவே எங்களுடைய கலைஞர் அவர் வந்துட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீர்கள் அப்படின்னு உதயநிதி STALIN பதில் கொடுத்திருக்காருங்க. எங்க அப்படின்னா, சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய தந்தை பெரியாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு இளைஞரணி மாநாட்டுக்கான சுடர் தொடர் ஓட்டத்தை தொடக்கி வச்சுட்டு தான் இப்படியாக அவர் பதிலும் கொடுத்திருக்காரு. அந்த பதில் வந்த பிறகு இந்த பக்கம் பாஜக பக்கத்துல இருந்து எக்கச்சக்கமாக கவுண்டர்ஸ் பதிலடிகள் அவங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினரான திருமதி வானதி சீனிவாசன், நாங்க வந்துட்டு சமத்துவத்தை தான் கடைபிடிக்கிறோம், அதுதான் எங்களுடைய கொள்கை, எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள்லாம் கிடையாது அப்படின்னு திமுக உதயநிதி எல்லாம் சொல்றாங்க இல்லையா?
அப்ப உண்மையிலேயே நீங்க சமத்துவத்தை கடைபிடிக்கிறீங்கன்னா ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு நீங்க வந்துட்டு பங்கேற்கணும் அப்படின்னு வானதி சீனிவாசன் பதிலடி கொடுத்தாங்க. தொடர்ந்து அங்க ஏற்கனவே கோயில் இருந்த இடத்துலதான் மசூதி இருந்திருக்கு. ஸோ மீண்டும் கோயில் அங்க வரணும் அப்படின்னு தான் அதை வந்துட்டு பாஜக முன்னெடுத்திருக்கு. நீதிமன்றமும் அதை வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு வானதி சீனிவாசன் தன்னுடைய பதிலையும் வந்துட்டு பதிவு செய்யறாங்க. இப்படி மாறி மாறி விவாதங்கள் சூடு கிளப்பி கொண்டிருக்குங்க. மீண்டும் திருவள்ளுவருக்கு காவி. அடுத்த அரசியல் RN Ravi versus MK STALIN. மார்கழி பணி முடிஞ்சு தை தொடங்கி சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடிய பொங்கல் திருவிழாவில் அடியெடுத்து வைத்தா அதே தினத்துல தான் இன்னொரு பக்கம் அடுத்த அரசியல் விவாதத்துக்கு அச்சாரமும் போடப்பட்டிருக்குங்க. இந்த முறையும் அதே தமிழ்நாடு ஆளுநருங்க திரு RN Ravi அவரு நம்முடைய திருவள்ளுவர் அவர்களுடைய பிறந்த தினத்தை ஒட்டி, இனிய பிறந்த தினத்தை ஒட்டி அவருடைய படத்துக்கு வந்துட்டு மலர் தூவி தன்னுடைய வாழ்த்துக்களையும் ட்விட்டர்ல பதிவு செஞ்சிருக்காருங்க. அதுலதான் சர்ச்சையை என்னன்னா, மறுபடியும் திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவி அப்படின்னு தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலையும் பதிவு செஞ்சிருக்காருங்க. இதை பார்த்துட்டு தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க. STALIN திருவள்ளுவருக்கு எந்த கரையும் பூச விடமாட்டோம், இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது அப்படின்ட்டு மிக காட்டமாகவே தன்னுடைய பதிலடிகளையும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அதே நேரத்துல இதுல நானும் இருக்கேன் அப்படின்னு காட்டும் விதமாக தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவரும் திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டு அவரும் பதிவு செஞ்சிருக்காருங்க. என்னங்க மறுபடியும் திருவள்ளுவரை வந்துட்டு வம்புக்கு இழுக்கிறீங்களா அப்படின்னு திமுகவினர்லாம் வந்துட்டு கொதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா திருவள்ளுவர் அப்படின்னாலே எந்த மதம் எந்த அடையாளத்துக்குள்ளாரையும் இல்லாத ஒருத்தர் தன்னுடைய கொள்கைகளை அனைவருக்கும் அனைத்து மக்களுக்கும் பொதுவில் வச்சாரு. அதுதான் நம்முடைய தமிழர்களுக்கும் பெருமை. ஸோ அவர் ஒரு சமாதானத்தின் சமத்துவத்தின் அவர் வந்து ஒரு குறியீடுங்க அப்படின்னு திமுக மற்றும் தமிழ் உணர்வாளர்கள் உள்ளிட்ட பலருமே வந்துட்டு பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா பாஜக மற்றும் ஆளுநருடைய ஆதரவாளர்களோ சனாதன துறவி அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் பதிவு செய்யறாங்க. ஏற்கனவே இதே போலதான் பஞ்சாயத்து உருவாகி பெரிய விவாதங்கள் ஆகி மறுபடியும் அது வந்துட்டு ஒரு அமைதியானது. அதுக்கப்புறம் ஆளுநருக்கும் ஆளுங்கட்சி திமுகவுக்கும் நிறைய பஞ்சாயத்துகள் ஓடிக்கொண்டிருந்தது. மசோதாக்கள் நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் நீதிமன்றம் வரை போயிட்டு அங்க சில குட்டெல்லாம் வந்துட்டு ஆளுநருக்கு வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆளுநர் ரெண்டு பேருடைய சந்திப்பெல்லாம் நடந்தது. அப்படியே அமைதியா போற மாதிரி இருந்தது. இப்படி இருக்காதே, உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடுதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல மறுபடியும் அடுத்த பஞ்சாயத்தை தொடங்கி வச்சிருக்காரு ஆளுநர். இதற்கு பின்னணியில பார்த்தோம்னா தொடர்ந்து தங்களுடைய அரசியலை இங்க பதிவு செய்து கொண்டே இருப்பது, அதன் மூலமாக இங்க ஒரு விவாதங்கள் உருவாகும், அதற்கு ஆளுங்கட்சி பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த விவாதங்கள் மூலமாக தொடர்ந்து தங்களுடைய அரசியல் பேசுபொருளாக மாறும், அது தங்களுக்கான ஆதரவு வாக்குகளாகவும் மாறும் அப்படிங்கிறது தான் பாஜக மற்றும் அதற்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஆளுநருடைய இப்படியான செயற்பாடுகள் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்யறாங்க திமுக தரப்புல இருந்து. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் குப்பை இல்லாத இடத்துல போயிட்டு கூட்டுற மாதிரி அவர் பண்றது, இந்த மாதிரியான ஷோ காட்டுற விஷயம்லாம், ஆளுநர் ஷோ தாங்க காட்டிட்டு இருக்காரு அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்யறாங்க. ஆனா பாஜக தரப்பினரோ இது எங்களுடைய அரசியல், இதை நாங்க வந்து தீவிரமாக இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார கொண்டு போவோம் அப்படின்னு மும்முரம் காட்டுறாங்க. ஸோ இதுலேயும் அந்த வார் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. இப்ப மறுபடியும் இங்க சென்னையிலிருந்து அப்படியே அயோத்திக்கு போவோம். AYODHI அனல் வீசும் அரசியல் விவாதங்கள், 2024க்கான தேர்தல் ஸ்கெட்சா? அயோத்தியில ராமர் கோயில் திறக்கப்படுகிறது இல்லையா, இதை தங்களுடைய வெற்றியாக பாஜக பதிவு செய்கிறது. அதே நேரத்துல தேர்தல் ஆதாயத்துக்காக மதத்தை வைத்து அரசியல் செய்கிறது பாஜக அப்படின்னு இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க காங்கிரஸ் கட்சியினர், கம்யூனிஸ்ட் கட்சியினர், அப்புறம் சமாஜ்வாடி கட்சியினர், இப்படி பலருமே, அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சியினர். இந்த நிலையில தான் தற்போது திமுக அமைச்சர் திரு உதயநிதி STALIN உம், நீங்க வந்து கோயில் திறக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது, ஆனா மசூதியை இடிச்சுட்டு அங்க கோயிலை திறக்கிறதுல தான் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னும் பதிலடியை கொடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு தரப்பும் இதை ஒட்டி ஒரு பெரும் போரையை நிகழ்த்தி கொண்டிருக்காங்க இல்லையா. இதற்கு பின்னணியில அரசியல் ரீதியிலான கணக்குகளும் இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ராமர் கோயில் AYODHI அப்படிங்கிறது மூன்றாவது முறையாகவும் தங்களுடைய ஆட்சியை இங்க கொண்டு வந்துரும் அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. குறிப்பாக வட மாநிலங்கள்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை உறுதிப்படுத்தும், அதே போல நடுநிலையாக இருக்கக்கூடிய வாக்குகளையும் இந்து மக்களுடைய வாக்குகளையும் இந்த இந்துத்துவ கொள்கை கொண்டு வந்து உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறது பாஜகவுடைய கணக்கா இருக்கு. அதே நேரத்துல இந்தியா கூட்டணி கட்சிகள் மற்றும் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே அடியாக இதை எதிர்த்தா இந்து மக்களுக்கு எதிரான கூட்டணி கட்சி அப்படின்னு பாஜக அரசியல் செய்து விடுவார்கள். இன்னொரு பக்கம் உடனடியாக இதற்கு ஆதரவு தெரிவிச்சா தங்களுடைய வலிமையான சிறுபான்மையினருடைய வாக்குகள் மற்றும் அந்த நடுநிலையான வாக்குகளை வந்துட்டு நம்ம இழந்து விடுவோமோ அப்படின்னு ஒரு அபாயகரமான ஒரு சூழல் இருக்கு. அதனால ரொம்ப கவனத்தோடு தங்களுடைய அடிகளை எடுத்து வைக்கிறாங்க. நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை, பாஜக முன்னெடுக்கின்ற இந்த AYODHI அரசியலுக்கு தான் நாங்கள் எதிரானவர்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக நடுநிலையான வாக்காளர்கள், சிறுபான்மையினருடைய வாக்குகள், அப்புறம் இந்துக்கள்லயே இருக்கக்கூடிய நடுநிலையானவர்கள் அவர்களுடைய வாக்குகளும் தங்கள் பக்கம் திரும்பும் அப்படின்னு அவங்களும் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல தனிப்பட்ட வகையில திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 21ஆம் தேதி சேலத்துல அவங்களுடைய இளைஞரணி மாநாடு நடக்குதுங்க. ஏற்கனவே 2 முறை அது வந்துட்டு மழை, வெள்ளம் போன்ற காரணங்களால தள்ளி வைக்கப்பட்டு தற்போது இப்ப நடக்குது. இதை தங்களுடைய பிரம்மாண்டமான வெற்றியாக காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்கு பின்னணியில உதயநிதி STALINுடைய அரசியல் எதிர்காலத்துக்கான ஒரு அச்சாரமும் இருக்கு. கிட்டத்தட்ட பல லட்சம் தொண்டர்களை அங்க திரட்டி அது உதயநிதி STALINுக்காக திரண்ட ஒரு கூட்டமாகவும் வடக்கு வரை வந்துட்டு பதிவு செய்யணும். மேலும் அதன் மூலமாக இங்க பாஜக எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பை உறுதி செய்து தங்களுடைய வாக்குகளையும் நிறுவனம் அப்படிங்கிறது திமுகவுடைய ஒரு அரசியலா இருக்கு. ஸோ ஜனவரி 21 வெற்றியாக்கணும்னு திமுக கணக்கு போடுது. தமிழ்நாட்டில் 40-40 அது உறுதிப்படுத்தும் அப்படின்னு நம்புறாங்க.
அதே நேரத்துல ஜனவரி 22 வெற்றியாக மாற்றி மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுகிறது. இந்த நிலையில ஜனவரி 19ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரு தமிழ்நாட்டுக்கும் வராரு. சென்னை நேரு ஸ்டேடியத்துல நடக்க இருக்கக்கூடிய கெலோ இந்தியா அந்த போட்டிகளை வந்துட்டு துவக்கியும் வைக்கிறாரு. ஏற்கனவே திருச்சியில பார்த்தோம்னா STALIN அவர் பேசுறப்ப மோடி மோடி அப்படின்னு எல்லோரும் முழக்கமிட்டாங்க. அது ஆளும் திமுக தரப்ப ரொம்பவே கடுப்பாக்குனது. ஸோ அதற்கான பதிலடிகளை இந்த நேரு விளையாட்டு அரங்கத்துல கொடுக்கணும் அப்படின்னு திமுக திட்டமிட்டிருக்கு. இதனாலேயே எங்களுக்கு வந்துட்டு பெரிய அளவுல பாஸ் கொடுக்கல அப்படின்னு பாஜகவினர் வந்துட்டு இப்பவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவுகளை செய்த வண்ணம் இருக்காங்க. ஸோ நாளைக்கும் நிச்சயமாக அரசியல் சம்பவங்கள் இருக்கலாம் அப்படின்னு இந்த பின்னணிகள் குறித்து தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அமித்ஷாவுடன் சந்திப்பு சொதப்பிய டி.ஆர். பாலு. சமீபத்துல திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு டி.ஆர். பாலுவுடைய தலைமையில மத்திய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரை தமிழ்நாட்டு எம்பிக்கள் குழுவினர், அதாவது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கான நிவாரணங்களை கொடுக்கணும், அந்த நிதியை கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கையை வச்சிருந்தாங்க இல்லையா? அதுல அன்றைய தினமே என்னங்க அண்ணன் டி.ஆர். பாலு இப்படி சொதப்பிட்டாரு அப்படிங்கிற குமுறல்களும் எம்பிக்கள் மத்தியில வெடிச்சிருக்குங்க. உங்களுக்கு தெரியுமா டிஜிட்டல் கழுகாரு அப்படின்னு கேள்வியை முன் வச்சாங்க. சோர்சஸ் தான். அப்படியா அப்படின்னு விசாரிச்சோம்னா, ஆமாங்க, இந்த குழுவுல பார்த்தோம்னா மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ, அப்புறம் காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஜெயக்குமார் உள்ளிட்ட 8 பேர் வந்துட்டு எம்பிக்கள் வந்துட்டு இந்த குழுவுல இடம் பெற்றிருந்தாங்க. ஆனா மழை வெள்ளத்துல கடுமையாக பாதிக்கப்பட்ட தொகுதிகளான அந்த தொகுதிகளுடைய எம்பிக்களான திரு கலாநிதி வீராசாமி, திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அப்புறம் கனிமொழி அவர்கள், அப்புறம் ஞான திரவியம் அவர்கள் போன்றவர்கள்லாம் இந்த குழுவுல இல்லைங்க. மழை வெள்ளத்துல கடுமையாக பாதிக்கப்பட்ட தொகுதிகளில் களத்துல இறங்கி அதற்கான வேலைகள் செஞ்சாங்க இல்லையா எம்பிக்கள், அவர்களுக்கு தான் எந்த அளவுல பாதிப்பு, எங்கெல்லாம் பாதிப்பு அப்படிங்கிற அந்த முழு விவரங்கள் தெரியும். எவ்வளவு நிதி வேணுங்கிறது உள்ளிட்ட எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தாங்க அத்துப்படியா தெரியும். அப்படி இருக்க அவங்கள கூட்டிட்டு போகாம இருந்தது சரியால அண்ணன் வந்துட்டு சொதப்பிட்டாரு. அந்த வகையில அனைத்து கட்சி எம்பிக்களை அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதுக்காக கூட்டிட்டு போய் டோட்டலா வந்துட்டு சொதப்பி விட்டார் அண்ணன் டி.ஆர். பாலு அப்படிங்கிற குமுறல்கள் அறிவாலயத்திலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்குங்க அதிரும் விதமாக. நம்ம காணொலியோடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் என்றைக்கும் உண்மையை துறந்து விடக்கூடாது அப்படிங்கிறாரு மாபெரும் ஆன்மீக அறிஞரான நம்முடைய மாபெரும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். இந்த காலத்திலும் எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.